அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு உடல் இளைக்கிறதுக்கான ஒரு ஒரு நல்ல உணவு இது. நாங்கள் இதை எடுத்துப்போம், நீங்களும் எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த உடல் இளைக்கும்போது என்ன ஆகும்னா, மூஞ்சி வந்து பொலிவு இல்லாமல் போயிடும். அந்த பொலிவு பொலிவோடு உடல் இளைக்கிறதுக்கு இந்த உணவு ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது உங்களுக்கு தெரியும். இது வந்து மொச்சக்கொட்டை. இந்த மொச்சக்கொட்டையை ராத்திரி ஊற வச்சு காலையில் ஒரு ரெ நிறைய வேக வைக்க வேண்டாம், ஒரு ரெண்டு விசில் கொடுத்து வேக வச்சா போதும். அதில் ஒரு கேரட், இது ஒரு கப்பு தான் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கேரட்டு, ஒரே ஒரு பச்சை மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணது, ஒரு பெரிய வெங்காயம், கொத்தமல்லி தேவையான அளவு கொத்தமல்லி. கொத்தமல்லி நிறைய கூட சேர்த்துக்கலாம், உங்கள் இஷ்டம். நீங்கள் அதை இது பிடிக்கலை நான் கம்மியாக சேர்த்துக்கிறேன்னா கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் இல்லை என்ன ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் நிறைய கூட சேர்த்துக்கலாம், நம்மளோட இஷ்டம்தான். இது ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு இதில் வந்து அரை ஸ்பூன் சீரா போடுறேன், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி போடுறேன். இல்லை உங்கள்கிட்ட சாதா மிளகாத்தூள் இருந்தால் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க, கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க, நிறைய காரம் வேண்டாம். ஏன்னா இதில் இப்போது நாலு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் கூட உங்கள் சாய்ஸ் தான். தயிர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா நிறைய கூட சேர்த்துக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் இந்த ஒரு கப்புக்கு தேவையான அளவு தான் நான் சொல்லியிருக்கேன். நாங்கள் எப்படி எடுத்துக்கிறோமோ அப்படி தான் சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு பாதி எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். இது முழுசும் பிழிய வேண்டாம், ஒரு கால் டீஸ்பூன் வரைக்கும் புழிஞ்சு விட்டிங்கன்னா போதும். இல்லை எனக்கு பிடிக்காத எலுமிச்சம்பழம் விட்டுடலாம், போட வேண்டாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ஃபுல் ஃபில்லாக இருக்கும். இதோட ஒரு செவ்வாழை, அவ்வளோதான் காலையில் டிஃபன். இதை மட்டும் நீங்கள் கண்டினியூ பண்ணி பாருங்கள். உங்கள் உடம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறமா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா கலந்தாச்சு, அவ்வளோதான். இது ரெடி ஆகிடுச்சி. இதை நம்ம சாப்பிடும்போது ஒரு கால் டீஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கலாம். அது டேஸ்ட்டுக்கு தான். அது கூட உங்களுக்கு வேண்டான்னா விட்டுடலாம். இல்லை அது அந்த டேஸ்ட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்கும், அதனால் சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். இல்லை என்கிட்ட இல்லை அதை போய் இனிமேல் தான் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வேண்டாம், அதையும் விட்டுடலாம். பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் சாட் மசாலா. இந்த ஃப்ளேவரெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சாலட் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. நாங்கள் இந்த மாதிரி நிறைய சாலட் சாப்பிடுவோம். காராமணியில் கூட இதே மாதிரி சாப்பிடுவோம். இந்த சடை காராமணி இருக்குல்ல, அதில். அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணு.